Hi friends, Bigg Boss நிகழ்ச்சி மூலமா நிறைய பேர் பிரபலமாகியிருக்காங்க. அப்படி பிரபலமாகி மக்கள் மனசுல இடம் பிடிச்சவங்கள ஒருத்தவங்க தான் லாஸ்லியா. அண்ட் இவங்க இலங்கையில செய்தி வாசிப்பாளராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் Bigg Boss சீசன் 3ல போட்டியாளராகவும் வந்தாங்க. இவரோட பேச்சு, செயல் அப்படின்னு எல்லாருமே ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தது. அண்ட் Bigg Boss நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற திரைப்படத்து மூலமா தமிழ்ல கதாநாயகியை என்ட்ரி கொடுத்தாங்க. அண்ட் இதை தொடர்ந்து Google Kuttappa, house keeping, gentle woman அப்படின்ற படங்களையும் நடிச்சாங்க. அண்ட் இது நடுவுல தான் உடல் எடையை குறைச்சி ஆளே அடையாளம் தெரியாம மாறினாங்க. அவ்வளோ ஃபிட் ஆனாங்க. இப்போ இன்ஸ்டாகிராம்ல அவங்களோட பேஜ்ல gym work out video and photos எல்லாம் அவங்க ஷேர் பண்றாங்க. அதே போல இப்போ ரீசெண்டாக விட்ட ஒரு வீடியோல விங்ஸ் லோடிங் அப்படின்னு ஒரு பதிவு போட்டுறாங்க. அண்ட் அந்த வீடியோ இப்போ சோசியல் மீடியால செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு நடிகையா இருந்துகிட்டு இப்படி Work Out பண்ணி உடம்ப ஸ்லிம்மா வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவங்களோட வீடியோ இப்போ வைரலா போயிட்டு இருக்கு. Bigg Boss சீசன் 3ல இவங்களுக்கு செம்ம ஃபேன் பேஸ் வந்தது. கவின் அண்ட் லாஸ்லியா இவங்களோட லவ் மொமெண்ட் தான் அங்க நிறைய போயிட்டு இருந்தது. கண்டிப்பா கவின் இவங்கள லவ் பண்ணிடுவாரு, கவினை இவங்க லவ் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி அந்த Bigg Boss சீசன் 3ல எதிர்பார்த்தாங்க. பட் அது சும்மாவே முடிஞ்சிடுச்சு. அவங்க ரெண்டு பேரும் இப்போ வரைக்கும் ஒரு படத்துல கூட ஒன்னா நடிக்கல. அண்ட் இன்னமும் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்காங்களா அப்படின்னு கேட்டாலும் யாருக்கும் தெரியாது அதை பத்தி. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இவங்களோட ஜிம் Work Out video பத்தி உங்க ஒப்பீனியன் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.